அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த சரஸ்வதி பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், அம்மன் அருள் பெறுவோம், வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம். கல்லாமையை வெட்டி தள்ளிவிடு, கல்வியை எமக்கு சொல்லிக் கொடு. கல்லாமையை வெட்டி தள்ளிவிடு, கல்வியை எமக்கு சொல்லிக் கொடு. எல்லோர் வாழ்க்கையும் ஏற்றமடைந்திட அறிவு செல்வத்தை வழங்கிடு, ஆனந்த கீதம் முழங்கிடு. எல்லோர் வாழ்க்கையும் ஏற்றமடைந்திட அறிவு செல்வத்தை வழங்கிடு, ஆனந்த கீதம் முழங்கிடு. கல்லாமையை வெட்டி தள்ளிவிடு, கல்வியை எமக்கு சொல்லிக் கொடு. வல்லமையில் உனக்கேதம்மா எல்லை, கலைவாணியே உன்னுள் பேதங்கள் இல்லை. வல்லமையில் உனக்கேதம்மா எல்லை, கலைவாணியே உன்னுள் பேதங்கள் இல்லை. வள்ளியே உன்னால் தொலைந்திடும் தொல்லை, வள்ளியே உன்னால் தொலைந்திடும் தொல்லை. எங்கள் வளர்ச்சிக்கு வகை செய் உன் உள்ளமோ வெள்ளை, எங்கள் வளர்ச்சிக்கு வகை செய் உன் உள்ளமோ வெள்ளை. கல்லாமையை வெட்டி தள்ளிவிடு, கல்வியை எமக்கு சொல்லிக் கொடு. நல்லவை மட்டும் நடக்கும் உன்னால், நாயகி உனை அலங்கரிப்போம் பொன்னால். நல்லவை மட்டும் நடக்கும் உன்னால், நாயகி உனை அலங்கரிப்போம் பொன்னால். அல்லும் பகலும் உன் நாமத்தை சொன்னால், அல்லும் பகலும் உன் நாமத்தை சொன்னால், அறிவுத்திறன் எமக்கு பெருகிடும் தன்னால், அறிவுத்திறன் எமக்கு பெருகிடும் தன்னால், அறிவுத்திறன் எமக்கு பெருகிடும் தன்னால். கல்லாமையை வெட்டி தள்ளிவிடு, கல்வியை எமக்கு சொல்லிக் கொடு. எல்லோர் வாழ்க்கையும் ஏற்றமடைந்திடு, அறிவு செல்வத்தை வழங்கிடு, ஆனந்த கீதம் முழங்கிடு, ஆனந்த கீதம் முழங்கிடு. கல்லாமையை வெட்டி தள்ளிவிடு, கல்வியை எமக்கு சொல்லிக் கொடு, கல்வியை எமக்கு சொல்லிக் கொடு. நன்றி, வணக்கம்.